தத்கர்ம என்ன பந்தாய சாவித்யாயா விமுக்தயே ஆயாசாயா பரம் கர்ம வித்யான்யா ஷில்ப நைபுணம். ரொம்ப பிரசித்தமானதான ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். என்ன அப்படின்னா, சா வித்யா யா விமுக்தையே அப்படின்னு சொன்னார். உண்மையான கல்வி எது அப்படின்னா, எது விமுக்திக்கு மோட்சத்துக்கு காரணமாக இருக்குமோ அதுதான் வித்யா. அதை விட்டுட்டு நம்மளுக்கு மேலே பந்தத்தை ஏற்படுத்தக்கூடியதான விஷயங்களை எல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறான். அப்போது தத் கர்ம என்ன பந்தாய, உண்மையான கர்மா எதிரானார். எதை பண்ணா பந்தம் வராதோ, எதை பண்ணா இந்த மறுபடியும் இந்த சாம்சாரிக பந்தம் வராதோ அதுதான் கர்மா. அப்போ அது ஸ்தோத்திரத்தை சொல்றியா, அது கர்மா. ஏன்னர் அதனால பந்தம் ஏற்படாது. அப்போ தத் கர்ம என் பந்தாய, ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் இது. தத் கர்ம என் பந்தாய, அதுதான் கர்மா, எது பந்தத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தாதோ. சா வித்யாயா விமுக்தையே, எந்த ஒன்று மோட்சத்துக்கு சாதனமா இருக்குமோ அதுதான் கல்வி, அதுதான் வித்யா, அதுதான் அவசிய ஜேயமானது. ஆயாசாயா பரம் கர்ம, மற்ற கர்மக்கள்ல வேற எந்த கர்மாக்களை பண்ணாலும் அதெல்லாம் உடம்ப வருத்திண்டு பண்றது தான், அதெல்லாம் வெறும உடம்புக்கு ஆயாசத்துக்கு தான் இருக்கு. அதே மாதிரி அந்த உண்மையான மோட்சத்தை கொடுக்கறதான வித்யையை தவிர்த்த மற்ற வித்யைகள் எல்லாம் வித்யான்யா ஷில்ப நைபுணம், மற்ற கல்விகள் எல்லாம் ஷில்ப நைபுணம், அது என்னமோ அவனுக்கு அந்த ஆர்ட் ஃபார்ம் நன்னா வந்திருக்கு அப்படிங்கிறது தானே தவிர மற்றது எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றான். வித்யான்யா ஷில்ப நைபுணம், அந்நிய கல்விகள் எல்லாம் பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் எதுக்குடான்னார். ஷில்ப நைபுணம், அவனுக்கு ஏதோ அந்த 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 கலாக்காரனினுடையதான பெருமையை சொல்றதுக்காக வந்திருக்கே தவிர அதெல்லாம் என்னத்துக்கு, அதெல்லாம் எனக்கு என்ன போகிற வழிக்கு ஏதாவது உபகாரமாக இருக்க போகிறதா அப்படின்னு கேட்குறான். தத்கர்மயன், ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம். தத்கர்மயன் பந்தாய சாவித்யாயா விமுக்தயே ஆயாசாயா பரம் கர்ம வித்யான்யா ஷில்ப நைபுணம் ததே ததவகம்யாஹம் அசாரம் சாரமுத்தமம் நிஷாமய மகாபாக பிரணிபத்ய பிரவீமிதே. ததே ததே ததவகம்யாஹம் அசாரம் சாரமுத்தமம், அசாரத்தையும் உத்தமமான சாரமாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் அப்பா நன்னா தெரிவித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நிஷாமய மகாபாக பிரணிபத்ய பிரவீமிதே, அப்பா நான் உனக்கு சொல்கிறேன், நீ உன் பிரணிபத்ய பிரவீமிதே சொல்கிறவா வந்து ஆச்சாரியன் கேட்கிறவன் சேவிப்பா, நான் உனக்கு சேவிச்சு சொல்கிறேன் கேட்டுக்கோன்றான் இந்த பையன். பிரணிபத்திய பிரவீமித்தே, சேவிக்கிறேன் நான் சொல்கிறத கேட்டுக்கோன்றான்.